சித்தம் சிவமயம், எல்லாத்துக்கு பேய் பயம். சொல்லு, எதுக்கு வந்திருக்க?
அது எப்படி சாமி என் வாயால சொல்லுவேன்?
வாயால சொல்லாம வேற எதால சொல்ல போற?
சாமி.
சொல்லு.
சாமி, நேத்து நைட்ல இருந்து என் தம்பிக்கு ஏதோ பண்ணுது சாமி. பேய் மாதிரியே பண்றான். பக்கத்துல படுக்கிறதுக்கே பயமாகுது. அவனை எப்படியா காப்பாத்துங்க சாமி.
சொல்லு, யார் நீ? உன்னதான்.
நேனேரா நேனேரா, லக்க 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 லக்க.
காஞ்சனா.
அம்மால நான் சந்திரமுகிடா.
உன்னை அழிக்காம விட மாட்டேன் நீ.
உன்னால அந்த சமாதியில இருந்து வெளியே வர முடியாதுடா.
அம்மா அருந்ததி, இத்தனை நாள் நீ எங்கம்மா போன?
இல்ல, நான் அருந்ததி இல்ல.
இல்ல, நீ போய் சொல்ற. நீ அந்த அகோரி அழிச்ச.
இல்ல, நான் அந்த அகோரிய பிக் பாஸ் தான் அமிச்சேன்.
ஏய் சாச்சி, வா.
ஏ தீபக், என்னடா ஆச்சு உனக்கு? ஏ தீபக்.
நீங்களே சொல்லுங்க, பர்ஃபார்ம் பண்ணும்போது ஒரு பொம்பளை மேல கை வச்சா உங்களுக்கு கோபம் வருமா வராதா?
அது ஏன் உனக்கே வருது? அவனை இருக்கப்படி அவனுக்கு மந்திர கட்டு கட்டணும்.
ஓகே சாமி.
Chandramukhi, Kanchana, Kantara, lady super star Nayanthara.
நானே போயிடுறேன்.
பேய் எப்படி வரட்டினா பாத்தியா?
பேய் போயிட்டு இருக்கலாம் சாமி.
என்னாச்சு எனக்கு?
என் தம்பிக்கு ஒண்ணும் இல்ல சாமி. பேய் போச்சு சாமி. சாமி, ரொம்ப நன்றி சாமி. இங்க பாருங்க சாமி. காஞ்சனாவின் ஆட்டம் தொடரும்.